Welcome to Sunday Bandh YouTube channel. நீங்கள் இன்னும் சண்டே பந்த் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும்.
இன்றைக்கி நம்ம புதுசாக வந்திருக்க 10ஆம் வகுப்பு தமிழ் புக்கை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ் புக்கில் ஃபஸ்ட்டு செய்யுள் பகுதி பார்க்க போகிறோம். செய்யுள் பகுதி என்னென்னா அன்னை மொழியே இரட்டுற மொழிதல். ஃபஸ்ட்டு நம்ம அன்னை மொழியை பார்க்கலாம். இரட்டுற மொழிதல் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அன்னை மொழியே அப்படின்ற இந்த கவிதையை எழுதினது யாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். முதல்ல நம்ம பாவலரேறு பெருஞ்சித்திரனாரை பற்றி பார்த்துடலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு அப்படின்ற தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் தமிழ்தாய் வாழ்த்து, முந்தூற்றோம் யாண்டும் இது வந்து எடுத்தாளப்பட்டுள்ளன. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழுணர்வை உலகெங்கும் பரப்பியவர் வந்து துரைமாணிக்கம் அப்படின்ற இயற்பெயர் கொண்ட பெருஞ்சித்திரனார். இவர் வந்து உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகப்புவஞ்சி, பள்ளி பறவைகள் முதலிய நூல்களை வந்து படைத்துள்ளார். இவரின் திருக்குறள் மெய்ப்பொருள் உரை வந்து தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது. இவரது நூல்கள் வந்து நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளன. யாருடைய நூல்கள்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் நூல்கள் வந்து நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளன. இதுல முன்னுரை, அதாவது நுழையும் முன் அப்படின்னு போட்டு தமிழ் மொழியை பத்தி கொடுத்துருக்காங்க. தமிழ் மொழி எப்படிப்பட்டது அப்படிங்கிறத பத்தி தான் இதுல கொடுத்துருக்காங்க. தமிழ் மொழி வந்து சின்ன குழந்தையின் சிரிப்பு மாணவள், பழுத்த நரையின் பட்டறிவு மாணவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள், உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனதையும் கற்கண்டாக்குபவள், அறிவை பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள், செப்புதற்கரிய அவள் பெருமையை போற்றுவோம் அப்படின்னு முன்னுரையில சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்ம செய்யுளுக்கு போகலாம். இதுல அழகார்ந்த செந்தமிழே செப்பரிய நின் பெருமை அப்படின்னு ரெண்டு செய்யுள் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் அழகார்ந்த செந்தமிழே பார்க்கலாம். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மன்னுஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவாள் முடிதாள வாழ்த்துவமே. இப்போ இந்த பாடலுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்க்கலாம். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே அப்படின்னா அன்னை மொழியே அழகாய் அமைந்த செழுந்தமிழே அப்படின்னு அர்த்தம். முன்னைக்கு முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே அப்படின்னா பழமைக்கு பழமையாய் தோன்றிய நறுங்கனியே அப்படின்னு அர்த்தம்.
கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே அப்படின்னா கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே அப்படின்னு அர்த்தம். தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே அப்படின்னா பாண்டிய மன்னனின் மகளே திருக்குறளின் பெரும் பெருமைக்குரியவளே அப்படின்னு அர்த்தம். இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே மண்ணுஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே அப்படின்னா திருக்குறளின் பெருமைக்குரியவளே, பத்துப்பாட்டே எட்டு தொகையே, பதினெண்கீழ்க்கணக்கே, நிலைத்த சிலப்பதிகாரமே, அழகான மணிமேகலையே அப்படின்னு அர்த்தம். முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே அப்படின்னா பொங்கி எழும் நினைவுகளால தலை பணிந்து வாழ்த்துகிறோம் அப்படின்னு அர்த்தம். அடுத்த பாடல் செப்பரிய நின் பெருமை. செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும். முந்தை தனி புகழும் முகிழ்ந்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும். உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூலச் செந்தாமரை தேனை குடித்துச் சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம்பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்கத் தனித்தமிழே. இந்த ரெண்டு பாடல்களும் பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய கனிச்சாறு அப்படின்ற தொகுப்புல இருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. இப்போ இந்த பாடலுக்கான பொருள் பத்தி பார்க்கலாம். செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும் அப்படின்னா செழுமை மிக்க தமிழே எனக்கு உயிரே சொல்லுதற்கரிய உன் பெருமைகளை என்னுடைய தமிழ் நாக்கு எவ்வாறு விரித்துரைக்கும் அப்படிங்கிறது தான் இதற்கான பொருள். முந்தை தனி புகழும் முகிழ்ந்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும் அப்படின்னா பழம்பெருமையும் தனக்கென தனி சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே வியக்கத்தக்க உன் நீண்ட நிலைத்த தன்மையும் வேற்று மொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழுரையும் எமக்குள் பற்றுணர்வை எழுப்புகின்றன. உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம்பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே. எம் தனித்தமிழே வண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகசைத்து பாடுவது போன்று நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூல உன் பெருமையை எங்கும் முழங்குகின்றோம். இதுதான் இந்த பாடலுக்கான பொருள். இங்க பாக்ஸ் பண்ணி ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். இதை எழுதியவர் யாருன்னா கா. சச்சிதானந்தன். இந்த மாதிரி ஒரு ரெண்டு லைன் கொடுத்துட்டு இந்த பாடலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். இது ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. 10ஆம் வகுப்பு தமிழ் புக்கில் இயல் 1ல் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 செய்யுள் பகுதி. அன்னை மொழியே, இரட்டுற மொழிதல். இப்போ நம்ம அன்னை மொழியை பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம இரட்டுற மொழிதல் பற்றி பார்க்கலாம்.
உங்களுக்கு 6th, 9th, 11th new புக்ஸ்க்கான videos ஏதாவது வேணும் அப்படின்னா TNPSC New Books அப்படின்னு புதுசாக ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்குள்ளே போனீங்கன்னா TNPSC New Books அப்படின்னு ஒரு சேனலுக்குள்ளே நீங்கள் போவீங்க. அந்த சேனலில் புது புக்ஸ்க்கான வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். TNPSC New Books YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. மேலும் இந்த மாதிரி அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சண்டே பந்த் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.